நீங்கள் தினமும் காலையிலையும் சாயந்தரமும் விளக்கு ஏற்றுவீங்களா? அப்போ நீங்கள் என்ன சொல்லிட்டு ஏற்றுவீங்க? ஆனால் நம்ம என்ன சொல்கிறோமோ சொல்லலையோ அது ரெண்டாவதுங்க. ஆனால் கடவுள் நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம திரி போட்டு தீ பற்ற வைக்கிறதுலையே நம்மளுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாருங்க. என்னென்னா, எண்ணெய் திருத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை கும்பிட்ற நேரம் மட்டும், காலையில் மட்டும் நான் வந்து சாமியை கும்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறம் நான் வந்து தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தனை பண்ணிவிட்டு போட்டி பொறாமைகளை மனசில் வச்சுக்கிட்டு நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து நல்லா எல்லாமே நல்லா தான் நடக்கும், நான் எல்லா சாமியும் இப்படி கும்பிட்றேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறதுனால எதுவுமே கிடையாதுங்க. நம்ம ஆழ் மனசில் நம்ம என்றைக்குமே யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. நம்மளால் ஒருத்தருக்கு தீங்கு விளைவிக்கணும், நம்மளால் நம்மளை வச்சு ஒருத்தவங்க சந்தோஷப்படுறாங்கன்னா அவங்க சந்தோஷப்பட்டுட்டு போகுதுங்க. நம்மளோட கஷ்டம் என்ன, நம்மளோட சூழ்நிலைகள் என்ன, நம்மளோட மன சங்கடத்துக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணிகிட்ருக்கோமோ, கடவுளை வேண்டிகிட்டு இருக்கோம்னா அதுக்காக மட்டும்தான் நம்ம தினம் தினம் கடவுளை காலையில் என்னை திருத்தி வை, என்னை திருத்தி வை, நல்ல எண்ணங்களை நோக்கி என்னை பயணிக்க வை, நல்லதை மட்டும் எனக்கு சிந்தனைக்கு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுறது தாங்க. டெய்லியும் காலையும் மாலையிலையும் நம்ம விளக்கேற்றுறதுக்கான ஒரு பணி. இதில் வந்து நம்ம ஒரு கருத்து வச்சு நான் எப்பயுமே ஓம் நம சிவாயா சொல்லுங்கள் விளக்கு பற்ற வைக்கும்போது, இல்லை ஏதோ ஒரு மந்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே சொல்ல ஒரு நேரம் அந்த விளக்கு பற்றுற நேரம் மட்டும் சொல்லிவிட்டு மற்ற நேரம் தேவையில்லாமல் அனாவசியமாக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிறதோ இல்லை தேவையில்லாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டுட்டு இருந்தாலோ அந்த கடவுள் வந்து நம்மளை திருத்தாதுங்க. மேலும் நம்மளுக்கு நிறையா எதிர்வினைகளை தான் கொடுக்கும். அதனால் எல்லா நேரமுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் பற்றோடையும் இருக்கணுங்க கடவுளை பொறுத்தளவுக்கு. அதுதான் நம்மளுக்கு, நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கான எதிர்வினை தாங்க. கண்ணாடி தான் கடவுள். நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதே செய்வோங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயங்க. Thank you.